Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வேதனைகளை தீர்க்கும் ஊத்துக்காடு எல்லையம்மன் அப்படின்ற பதிவு பார்க்க போகிறோம். தாங்க முடியாத வேதனைகளும் கஷ்டங்களும் வரும்போது மட்டுமே சிலர் கோவிலுக்கு சென்று அம்மன் அல்லது சுவாமியிடம் வழிபாடு செய்வது உண்டு. ஒரு சிலர் மட்டுமே மகிழ்ச்சி துக்கம் எது வந்தாலும் இறைவனை தினம்தோறும் தரிசனம் செய்து வணங்குவது வழக்கம். இந்நிலையில் மனிதர்களின் வேதனைகளை தீர்க்கும் ஊத்துக்காடு எல்லையம்மன் பற்றி பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலஜாபாத் அடுத்துள்ள ஊத்துக்காட்டில்தான் பிரசித்தி பெற்ற எல்லையம்மன் அருள் புரிந்து வருகின்றாள். எல்லையம்மன் கோவில் திருக்குளத்தில் நீராடி வேப்பிலை ஆடை அணிந்து வலம் வந்து வழிபட்டால் வேதனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாள் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதோட குடும்பத்தில் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். மேலும் நாள்பட்ட தீராத நோய்களை தீர்ப்பதுடன் தீவினைகள், திருஷ்டிகள் பாதிப்புகளில் இருந்தும் எல்லையம்மன் பாதுகாக்கின்றாள். சித்திரை மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு 10 நாட்கள் பிரம்மோற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெறுது. விழாவின் போது அம்மனுக்கு படைக்கப்படும் உப்பில்லாத வெண்பொங்கலை பிரசாதமாக வாங்கி சாப்பிடுபவர்களின் வாழ்வு சிறப்பாக இருக்கும் என்பதால் பிரம்மோற்சவ விழா காலங்களில் இங்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிவதும் குறிப்பிடத்தக்கது. இடது மேல் கையில் சூலத்துடனும் வலது மேல் கையில் உடுக்கையுடனும் மற்ற 2 கைகளில் அபயம் மற்றும் வரத கரத்துடனும் வலது காலை மடித்து இடது காலை மகிஷாசுரன் தலை மீது வைத்தபடியும் எல்லையம்மன் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகின்றாள். கருவறையின் வெளிப்புற சுவரில் வராகி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, பிராமி, துர்க்கை போன்ற சப்த மாதாக்களும் மகாவிஷ்ணு மற்றும் அனுமன் ஆகியோர் அருள் புரிகின்றனர். மேலும் விநாயகர், சிவன், பார்வதி மற்றும் காலபைரவர், நவக்கிரகங்கள் ஆகியோரது சந்நிதிகளும் உள்ளது. எல்லையம்மனை ஒரு தடவை தரிசித்தவர்களுக்கு கூட தொழில் வளர்ச்சி அடையும். கோவில் அருகில் உள்ள அலரி மரத்தில் தொட்டில் கட்டி வழிபட குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் உடனடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் கூறுகின்றனர். மேலும் அம்மனுக்கு பொங்கல் வைத்து வழிபட வாழ்க்கையில் பெரும் பெரும் மாற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. ஊத்துக்காடு எல்லையம்மன் கோவிலில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி வழிபட உடனடியாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறது. நன்றி.